வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியோட அம்மா அப்பாவும் வந்து வெற்றியோட அம்மா அப்பா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது வந்து துளசி கழுத்தில் தாலி கெட்டினது யாருன்னு சொல்லி நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வெற்றியோட அப்பா அம்மாவும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் கவலைப்படாமல் போங்க, இந்த மாதிரிக்கு ஒரு அநியாயத்தை பண்ணினது யாருன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரமே நான் கண்டுபிடிச்சி கொடுத்துருந்தேன். ஆனால் வெற்றிக்கு 10 நாளில் கல்யாணம் வச்சுருக்கிறேன், அதனால அந்த 10 நாள் எனக்கு கொஞ்சம் வந்து விட்டுருங்க. ஏன்னா பத்திரிக்கையெல்லாம் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது, கல்யாண வேலைகளும் இருக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை நான் கண்டிப்பாக வந்து நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன். அவன் யாருன்னு சொல்லி அவன் மட்டும் என் கையில் கிடைக்கட்டும். இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் அநியாயமாக விளையாடி இருக்கிறானே, அவனை சும்மா விட மாட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து லட்சுமியும் சிவராமனும் அவங்க இருந்து சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து ரகுவை தான் காட்டுறாங்க. ரகு வந்து கடனுக்காக பணம் வாங்கிட்டு வந்து அவங்க எண்ணிட்டு இருக்கவும் அப்போ கவிதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க காணாமல் போன பணம் கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் காணாமல் போன பணம் கிடைச்சிருச்சு பாரு, நானே வட்டிக்கு பணத்தை வாங்கிட்டு வந்து வீடு கட்டுறதுக்காக நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், இவ வேற என் வயிற்றுச்சலை கொட்டிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லப்போ, என்னங்க உங்களுக்கு தான் கடன் வாங்குறதே பிடிக்காதுல்ல அப்படிங்கும்போது வேற என்ன பண்றதுக்கு, வீடுக்காக நம்ம லோனை ரெடி பண்ணியிருக்கிறோம்ல, அதனால வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதாவது வீடை வந்து கொஞ்சம் வேலையை வந்து செய்து கொடுத்தாதான் அந்த லோன் நம்மளுக்கு கிடைக்கும், அதுக்காக தான் கடன் வாங்கி நான் வீடு கட்டுற வேலையை நான் ஆரம்பிக்க போகிறேன். அப்படி மட்டும் இல்லைன்னா அந்த லோன் வந்து திரும்பவும் வந்து போயிடும், அப்புறமா நம்மளுக்கு வந்து லோன் கிடைக்காது அப்படின்னு சொல்லவும், ஆனால் என் பணத்தை மட்டும் எடுத்தவன் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு ரகு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க கேசவனை தான் காட்டுறாங்க. அப்போ கேசவன்ட்டு வந்து தீபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குதா? நான் வேற கொஞ்ச நாளாக கவனிக்கிறதே இல்லை, கடைக்கும் நான் வர்றது இல்லை, அதனால தான் கேட்குறேன். வெற்றியோட கல்யாணம் வேற இப்போ கிட்ட நெருங்கிடுச்சுதான், வேலைகளும் கொஞ்சம் இருக்கும், எனக்கு ஆஃபீஸுக்கு வேற வேலை இருக்குதுல்ல, அதனால தான் நான் கடைக்கு வர்றதில்லை, எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தீபா, எல்லாம் நல்ல மாதிரி போயிட்டு இருக்குது, நான் இன்னொரு பிரான்ச்சு கூட ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து கேசவன் வந்து பொய்யா எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை தீபாவும் நம்பியிருந்தாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தீபா நல்லா பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆயிடுச்சுது, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து துளசி வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரகு வந்து துளசி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, போஸ்டர் அடிச்சு நீ தெரு தெருவா வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் எனக்கு பார்க்கும் போது அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே சிவராமன் சொல்றாங்க, என்னடா துளசியை பத்தி இந்த மாதிரிக்கு வந்து அபாண்டமா பேசிட்டு இருக்கிற, அவ என்ன வேணும்னா தப்பு பண்ணிட்டு வந்தா, அவளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு துரோகத்தை பண்ணினவங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக அவ இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா, அதுக்கு துணையா சப்போர்ட்டா நம்ம தானே இருந்துட்டு இருக்கணும், நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு வந்து குதிச்சிட்டு இருக்கிறியே, நீ எல்லாம் ஒரு அண்ணனா, இந்த வீட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு, எல்லா பிரச்சனைக்கும் துளசி வந்து நம்மளுக்கு கூட எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கிறா, ஆனால் அவளுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அதுக்கு நம்மளுக்கு வந்து அவளுக்கு ஆதரவாக இருக்கணுமே தவிர இந்த மாதிரிக்கு நீ வந்து அவளை அவமானப்படுத்தக்கூடாது, என்ன இருந்தாலும் நீ கூட பிறந்த அண்ணன் தானே, அப்போ நீ தானே அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கும்போது, ஆமாப்பா இப்படியே பேசுங்க, நான் சொன்னால் நீங்கள் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. அந்த கழுத்தில் கிடக்கிற தாலியை கழட்டி தூக்கி வீச சொன்னால் அதுவும் செய்ய மாட்டேங்கிறா. அந்த தாலியை கெட்டினவன் தான் யாருன்னு தெரியல, இல்லை ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடித்து அசிங்கப்படுத்துறதுக்காகவே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காளா? நீங்களும் இதை கண்டிக்கிற மாதிரிக்கு தெரியல. தாலி கட்டினதை யாருன்னு தெரியல, அதுக்கப்புறமா எதுக்காக அந்த தாலியை அவ கழுத்தில் சுமந்துட்டு இருக்கணும்? அதை கழட்டி தூக்கி வீசி எரிய வேண்டியது தானே. அதான் வந்து மாப்பிள்ளை வந்து நம்ம பார்த்தாச்சுல, சீக்கிரமாக கல்யாணம் நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்லும் போது, ஆமாண்டா உனக்கு வந்து அவளை எப்படியாவது வந்து கல்யாணம் பண்ணி உன்னோட வேலை முடியணும், அதுக்காக நீ இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு தானே. நான் சொல்கிறத கேளு, என் பொண்ணுக்காக நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், 10 பைசா கூட நீ தர வேண்டாம். என் பொண்ணுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் இதில் தலையிட்டு இருக்காத, தயவு செய்து இந்த மாதிரிக்கெல்லாம் அவளை வந்து அசிங்கப்படுத்தி இப்படி பேசாத அப்படின்னு சொல்லும் போது, என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன அவளை அசிங்கப்படுத்தியா பேசிட்டு இருக்கிறேன்? அவள் கழுத்துல கிடக்கிற தாலியை தூக்கி வீசிக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன், இதுல என்னப்பா நான் சொன்னது தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும், அம்மா நீங்களே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க பேசாம தானே இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு லட்சுமி பார்த்து கேட்கும்போது, இங்க பாரு ரகு, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் வந்து வெற்றியோட அப்பா கிட்ட நம்ம இதை பத்தி பேசியாச்சுது, அவரும் வெற்றியோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்கன்னு சொல்லியிருக்கிறாரு, அது வரைக்கும் கொஞ்சம் நீ பொறுமையா இருக்க மாட்டியா? அந்த அயோக்கிய பையன் யாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிடணும்ல, இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவன் நாசம் பண்ணிட்டு போயிருக்கிறான், அவனை சும்மா விட சொல்றியா என்ன அப்படின்னு சொல்லவும், ஆமா இவளுக்கு சப்போர்ட்டா இப்படி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா நான் என்னத்த சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லவும், அப்ப கவிதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏங்க நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க? என்ன இருந்தாலும் சரிதான், துளசி கழுத்துல தாலி கட்டினது யாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சு அவனை சும்மா விடலாமா என்ன? அதுக்கு தானே இந்த வீட்டுல எல்லாருமே வந்து அவளுக்காக நம்ம பேசிட்டு இருக்கிறோம், நீங்க அவளுக்கு கூட பிறந்த அண்ணன் தானே, நீங்களே இந்த மாதிரிக்கெல்லாம் பேசலாமா அப்படிங்கும்போது, ஆமாண்டி இவங்கெல்லாம் பேசுனது பத்தாது, இப்ப நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து வெற்றியோட வீடை தான் காட்டுறாங்க. அப்ப வெற்றி வீட்டுக்கு வந்து அவங்க ரேவதியோட அம்மா பூ கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க, கூட முருகனும் வந்து துணைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ வெற்றியோட அம்மா கிட்ட இந்த பூவெல்லாம் கொடுக்கும்போது உள்ள கொண்டு வச்சிருப்பா அப்படின்னு வந்து முருகன் கிட்ட சொல்லவும் முருகனும் பூவெல்லாம் கொண்டு உள்ள கொண்டு வைக்கிறாங்க. அடுத்து வந்து அவங்க வெற்றியோட அம்மா வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க, வெற்றி பூக்கார அம்மாவுக்கு பணம் கொடுக்குறோம், கொஞ்சம் பணம் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லவும் வெற்றியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை எடுத்து பூக்கார அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ பூக்கார அம்மா வந்து வெற்றியோட கையை வந்து பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கையை பிடிக்கிறத பார்த்துட்டு வெற்றிக்கு வந்து தெரிஞ்சிருது, ஒருவேளை நம்ம கையை பிடிச்சதுமே அந்த அம்மா வந்து அன்னைக்கு நம்மளை கண்டுபிடிச்ச மாதிரிக்கு இன்னைக்கும் கண்டுபிடிச்சிருப்பாங்களோ, சரி நம்ம அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெற்றியோட அம்மாவும் பூக்கார அம்மா கிட்ட சொல்லிட்டு அவங்களும் வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து முருகன் வரமும் உடனே ரேவதியோட அம்மா வந்து முருகன் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ ரூபா கொடுத்தாருல அது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த வீட்டோட பையன் தான் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து அன்னைக்கு வந்து பார்த்தோம்ல, நான் வந்து ஒருத்தரோட கையை பிடிச்சதுமே இவர் தான் சொல்லிட்டு கத்துனோம்ல, அவரான்னு சொல்லி கேட்கும்போது ஆமான்னு முருகன் சொல்லவும் உடனே வந்து பூக்கார அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கு கோயிலில் வந்து ஒருத்தன் வந்து வந்துட்டு போனாம்ல, அந்த பையன் தான் இது. அது மட்டும் இல்லாமல் துளசி கழுத்தில் தாலி கட்டினது கூட இந்த பையனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே முருகன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா முருகன் வந்து அவங்க வெற்றியோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. பூக்கார அம்மாட்ட வந்து ரூபா கொடுத்தது யாருன்னு சொல்லும் போது வெற்றியை தான் அவங்களும் கை காட்டவும் அதை பார்த்ததுமே வந்து முருகன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க பூக்கார அம்மாட்ட வந்து முருகன் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. முருகன் வந்து பயங்கரமாக வந்து கோபத்தோடு இருக்கிறாங்க. அப்போது துளசி கழுத்தில் தாலி கட்டினது இந்த வெற்றி தானா, அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் துளசி கழுத்தில் தாலி கட்டிட்டு போயிருப்பான். இந்த உண்மையை நம்ம இப்பவுமே போய் துளசிக்கிட்டே நம்ம வந்து லட்சுமி அம்மா கிட்டே சொல்ல வேண்டியது அப்படின்னு முருகன் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா இங்கே பூக்கடைக்கு வந்துருந்தாங்க. அப்போ ரேவதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பூலாம் கொண்டு கொடுத்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து முருகனும் அவங்க ரேவதியோட அம்மாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ ரேவதியோட அம்மா வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கு துளசி கழுத்துல தாலி கட்டினது வேற யாரும் இருக்காது, இன்னைக்கு நான் கொண்டு பூ கொடுத்தோம்ல அந்த வீட்டோட பையன்தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரேவதி வந்து முருகன் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, யாரு அந்த வெற்றியான்னு சொல்லி கேட்கும் போது முருகனும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்னதுமே ரேவதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா அன்னைக்கு கூட நான் கையை பிடிச்சு நான் சொன்னேன், ஆனா லட்சுமி அம்மா தான் நம்ப மாட்டேன்ட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அந்த பையன் தான் துளசி கழுத்துல தாலி கட்டினது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரேவதி வந்து முருகன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு, நம்ம அந்த உண்மையை போய் துளசி கிட்ட சொல்லிடலாமா அப்படிங்கும்போது முருகனும் ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதியும் முருகனும் வந்து இந்த விஷயத்தை பத்தி வந்து துளசி கிட்ட சொல்றதுக்காக வராங்க. எங்க பார்த்தோம்னா துளசி தான் காட்டுறாங்க. துளசி வந்து அந்த போஸ்டர் எல்லா இடத்துலயும் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நோட்டீஸை. அப்போ வந்து வெற்றிக்கு குடும்பத்துக்கு பிடிக்காதவங்க இருக்கிறாங்களா, அந்த சாமி சிலையை கூட அவங்க எடுத்துட்டு போனாங்களா, அவங்க வந்து துளசியை சந்திக்கிறாங்க. துளசி, இந்த நோட்டீஸை எதுக்காக நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு நான் தெரியட்டுமா? அம்மா, அம்மன் கழுத்துல இருக்கிற தாலி வந்து காணாம போனதுக்கு நீங்க எதுக்காக அதை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு முயற்சியில் இறங்கிட்டு இருக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று வந்து தெரியணும், உண்மை தெரியணும், அதுக்காக தான் இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கும்போது உடனே துளசி வந்து பாக்குறாங்க, இவங்க தானே அன்னைக்கு சாமி சிலையை தூக்கிட்டு போனவங்க, அது மட்டும் இல்லாம வெற்றியோட குடும்பத்துக்கு பிடிக்காதவங்களும் இவங்க தான், ஏதோ நம்மளை வந்து சிக்கல்ல சிக்க வைக்கிறதுக்காக தான் இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே துளசி சொல்றாங்க, அதெல்லாம் வந்து நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், அதாவது அம்மன் கழுத்துல இருக்கிற தாலி வந்து காணாம போனதுக்கு அது கோயில் நிர்வாகம் கண்டுபிடிக்கும், நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு, அப்ப அந்த தாலி வந்து உங்க கழுத்துல தான் இருக்குதா, யாராவது வந்து உங்களுக்கு தெரியாம அந்த தாலியை கழுத்துல கட்டியிருக்கிறாங்களா, அதுக்காக தான் அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து துளசி கிட்ட அவர் தெரிஞ்ச மாதிரிக்கே கேட்கவும் உடனே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு துளசி போறாங்க. அப்ப அவர் வந்து கூட உள்ளவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, இவ போற சைஸை பார்த்தாலே நான் சொல்றதுதான் உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க ஐயா நீங்க சொல்றதுதான் உண்மை, ஏன்னா நீங்க அந்த பொண்ணுகிட்ட இப்படி கேட்டதுமே அந்த பொண்ணு வந்து ரொம்பவே பதட்டமா இங்க இருந்து கிளம்பி போயிட்டா. ஒருவேளை அம்மன் கழுத்துல கிடந்த தாலி வந்து இவ கழுத்துல தான் இருக்குமோ, காணாம போன தாலி இவ கழுத்துல தான் இருந்திருக்குமோ அப்படிங்கும்போது அதுதாண்டா எனக்கு ஒன்று புரியல, இவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு தெரியும், ஆனால் இவ கழுத்தை பற்றியா ஒரு மஞ்சள் கயிறு கிடந்தது. அப்போது ஆக மொத்தத்தில் அம்மன் கழுத்தில் உள்ள தாலி இவ கழுத்தில் தான் கிடந்திருக்கு. இவ கழுத்தில் யாரோ கட்டியிருக்கிறாங்க. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவ இந்த மாதிரிக்கு வந்து தாலியை காணலன்னு சொல்லிக்கிட்டு நோட்டீஸ் வந்து போட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இவளை ஃபாலோ பண்ணுனா எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு கண்டிப்பாக வெற்றி குடும்பத்தை நம்ம இவளை வச்சு தான் நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசி வந்து அவங்க வந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க துளசி ரொம்பவே குழப்பத்தோடயே வாராங்க. வீட்லேயும் பிரச்சனை, இது யாரு இந்த நம்ம தாலி கழுத்தில் கட்டினாங்கன்னு தெரியல, என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து யோசனை பண்ணிட்டே வராங்க. எங்கே பார்த்தோம்னா முருகனையும் ரேவதியும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த உண்மையை சொல்றதுக்காக வீட்டுக்கு கிளம்பி வராங்க. முருகனும் ரேவதி வந்து துளசி கழுத்தில் தாலி கட்டினது வெற்றி தான் அப்படிங்கிற உண்மையை வந்து லட்சுமி கிட்டையும் குடும்பத்தாருக்கிட்டையும் சொல்லிடுவாங்களா, இல்லைன்னா சொல்ல விடாமல் தடுக்கிறதுக்காக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.